ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது மார்ச் மாதம் 13ஆம் தேதியன்று நிகழக்கூடிய பௌர்ணமி எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும், இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன கிரக மாற்றங்களின் அடிப்படையில் கும்பராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவு வானத்தில் பிரகாசமாக தோன்றக்கூடிய ஒரு அற்புதமான நாளுங்க. இந்த நாளில் நல்ல அதிர்வலைகளானது ஏற்படும். அப்பேற்பட்ட சக்தி மிக்க நாளில் தேவி வழிபாடு, அம்மன் வழிபாடு இதெல்லாம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன்னா இது போல் வழிபாடுகளை பௌர்ணமியில் செய்யும் பொழுது தீய சக்திகளை இருந்து நம்ம வந்து காத்து கொடுக்கும். கூடவே இந்த நாளில் குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள் செய்வது அவ்வளவு சிறப்பானது. எப்படி அமாவாசையில் நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்துட்டு குலதெய்வத்தையும் வழிபாடுகள் செய்கிறோமோ அதே போல தாங்க பௌர்ணமியும். பௌர்ணமி நாளில் குலதெய்வத்தை வழிபாடு செய்வதனால நம்முடைய குலம் தழைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பௌர்ணமி நாளில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான வழிபாடுகளும் தான் உங்களுடைய வாழ்க்கையில் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுக்கும். ஸோ அப்படிப்பட்ட சிறப்புமிக்க நாளில் நீங்கள் கோவிலுக்கு போக முடியலை அப்படின்னா வீட்டிலேயே நீங்கள் விளக்கேற்றி லலிதா சகஸ்கரநாமம் சொல்லி வழிபாடு செய்யுங்க, நல்லது நடக்கும். வீடு மனை முதலான செல்வங்கள் வாங்குகிற பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக ஒவ்வொரு பௌர்ணமியிலுமே மாலையில் சந்திரனானது தோன்றும். அந்த நேரத்தில் உங்களுடைய வீட்டில் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியமாக செய்து அம்பாளை நீங்கள் வழிபாடு செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா பிரிந்திருக்கக்கூடிய தம்பதியர்கள் ஒன்று சேருவாங்க. மேலும் தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமையானது மேலோங்கி காணப்படும். அந்த வரிசையில் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்குமே தனித்துவமான தன்மைகளானது காணப்படுதுங்க. அந்த வரிசையில் தற்போது வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி மார்ச் மாத கணக்கின்படி பார்த்தீங்கன்னா தமிழ் மாதத்தில் மாசி மாத பௌர்ணமியாக இருக்குது. மாசி மாதம் மகம் நட்சத்திர நாளில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. தெற்கே கும்பகோணத்திலும் வடக்கே அலகாபாத்திலும் மிக்க சிறப்போடு வந்து கொண்டாடப்படக்கூடிய இந்த நாளில் எல்லா சிவாலயங்களிலுமே சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாசி மகத்தில் புனித தலங்களில் நீராடி சிவனை தரிசிப்பது சர்வ பாவங்களையும் போக்கி உங்களுக்கு வீடு பேரை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்தாண்டு மார்ச் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி மாசி மாத பௌர்ணமியாக இருக்குங்க. ஸோ இந்த மாதம் முழுவதுமே சிவபெருமானுக்கு உரிய மாதம் தான் சொல்லுவாங்க. ஸோ நீங்களும் இந்த நாளில் பௌர்ணமியில் வழிபாடுகள் செய்யுங்க, நல்லது நடக்கும். மேலும் பௌர்ணமியில் சிவனே மலையாக வீற்றிருப்பதாக கருதப்படக்கூடிய புண்ணிய தலம்னு சொல்லக்கூடிய அக்னி ரூபமாக காணப்படக்கூடிய திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறது பல மடங்கு நமக்கு அதிக பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ 2025ஆம் ஆண்டு மார்ச் மாத பௌர்ணமி ஆரம்பமாகக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா காலை 11:40 ஆரம்பமாகி மறுநாள் மார்ச் 14ஆம் தேதி பகல் 12:57 தான் முடிவடையுது. வியாழக்கிழமை ஆரம்பமாகி வெள்ளிக்கிழமையோ முடிவடையுதுங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யுங்க. 2 நாட்களுமே பௌர்ணமி திதியானது காணப்படுது அப்படிங்கிறதுனால கிரிவலம் போகக்கூடியவங்க எந்த டைமில் நம்ம போகணும், எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணி எப்போ வந்து நிறைவு பண்ணணும் அப்படின்றது பக்தர்களுக்கிடையே மிகப்பெரிய குழப்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை தீர்க்கக்கூடிய வகையில் தாங்க திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் நிர்வாகமே இந்த டைமில் எப்போ கிரிவலம் வரணும் போகணும் அப்படின்ற நேரத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 13ஆம் தேதி காலை 10:35 கிரிவலத்தை நீங்கள் துவங்கி மார்ச் 14ஆம் தேதி பகல் 12:23 வந்து நிறைவு செய்துக்கலாம். இந்த டைமில் நீங்கள் கிரிவலத்தை நிறைவு செய்யும் பொழுது எல்லா விதமான பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதுவும் வியாழக்கிழமைகளில் கிரிவலம் போகிறதுனால குருவரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கூடவே ஞான சித்தியும் வந்து ஏற்படும். மேலும் இந்த பிறவி மட்டும் கிடையாதுங்க, பல பிறவி குருமார்களுடைய ஆசைகளானது கிடைக்கும். குரு பகவான் மங்கள காரகனாக இருக்கக்கூடியவர். ஸோ அவருடைய அருள் இருந்தது அப்படின்னா தடைப்பட்ட மங்கள நிகழ்வுகள் எல்லாமே வந்து நடக்கும். வேலை, கல்வி, திருமணம், குழந்தைகள் இப்படி எந்த விஷயத்தில் உங்களுக்கு தடைகள் இருக்கோ அது எல்லாமே வந்து நீங்கும். கூடவே இந்த நாளில் நிறைய கடன் பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக கிரிவலம் போயிட்டு வாங்க. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் சரியாக போகும். இந்த மாசி மாத பௌர்ணமி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்றதெல்லாம் நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூடவே எம்பெருமான் மீது யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ மறக்காமல் அவங்கள வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சாத்திர மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மந்திரங்களிலே மிகவும் உயர்வான மந்திரமாகவும் நிறைய சக்திகளோடு காணப்படக்கூடிய இந்த மந்திரத்தை தினம்தோறும் ஒரு முறையாவது நம்ம சொல்லும் பொழுது நமக்கு இடையே இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் வந்து சரியாக போகும். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு பழக்கத்தை உங்களுடைய குழந்தைகளுக்கும் ஏற்படுத்தி கொடுங்க, நல்லதே நடக்கும். இவ்வளவு நேரம் பௌர்ணமியை பற்றி நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். அந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய பலன்கள் கும்பராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். பொதுவாக கும்பராசினியர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியத்தை செய்யறதா இருந்தாலுமே அதை தீர ஆலோசித்து அதுக்கப்புறம் தான் அதில் வந்து ஈடுபாடு வந்து அடைவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமிக்க குணம் இவங்ககிட்ட வந்து இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதம் எல்லா காரியங்களுமே ரொம்ப ரொம்ப முன்னேற்றமாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த பணமும் உங்கள் கைக்கு வந்து சேரும். சுக்கிரனுடைய சஞ்சாரம் புதிய தொடர்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய திறமைகள் அனைத்தும் வெளிப்பட ஆரம்பிக்கும். பல வகையிலையும் நீங்கள் முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. ஸோ நல்ல ஒரு அட்டகாசமான ஒரு காலகட்டம் தாங்க. இந்த பௌர்ணமியில் உங்களால் முடிஞ்சால் சிவனை நீங்கள் வழிபாடு செய்துட்டு அடுத்த கட்ட விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரமும் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால சொத்து தொடர்பான விஷயங்களில் இது வரைக்குமே இழுபறியாக இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே வந்து தொடர்ந்து வந்து இருக்கும். ஆனால் இடமாற்றம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. மேலும் இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு சுப செலவுகளானது ஏற்பட்டுட்டே தாங்க இருக்கும். தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்க அது தொடர்பான காரியங்களில் உங்களுக்கு தாமதமான போக்குகளானது காணப்படும். அதனால் தொழில் மற்றும் வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு செலவுகளும் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். தேவையான பண வசதிகள் கேட்ட இடத்துல கடனாக கூட உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். அதனால் பணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது.
என்னதான் உங்களுக்கு பணவரவு கிடைத்தாலுமே கூட அதற்குரிய செலவுகளும் இருக்குது அப்படின்றதுனால கவனமாக தாங்க நீங்கள் செலவு செய்யணும். இந்த நாட்களில் விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகள் எதுவும் செய்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே இழுபறியாக தான் இருக்கும். அதாவது இழுபறியாக இருந்துட்டு இருக்கே அப்படின்லாம் கவலைப்படாதீங்க. ஒரு சில விஷயங்கள் ஒரு சில தடைகளுக்கு பிறகு தான் வந்து நடக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு சொத்து தொடர்பான விஷயங்களாக இருக்கலாம், இல்லைன்னா விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகளாக இருக்கலாம். கொஞ்சம் டிலே ஆகி அப்புறம் வந்து நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க நிறைய பயணங்கள் போகிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குங்க. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதப்படலாம். ஆனால் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதா இருந்தாலுமே கூட அதுக்கு முன்னாடி ஒரு சில தயக்கங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த தயக்கத்திற்கு பிறகு ஏற்படக்கூடிய தெளிவு மிகப்பெரிய வகையில் உங்களை வந்து முன்னேற்றம் அடைய செய்யும். மேலும் இந்த காலகட்டங்களில் கும்பராசியை உடையவர்களே குடும்பத்தில் திடீரென குழப்பங்களானது ஏற்பட்டு விலக ஆரம்பிக்கும். குறிப்பாக கணவன் மற்றும் மனைவிக்கிடையே எதையுமே பேசி தெளிவுபடுத்திக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. நன்மைகளும் வந்து கிடைக்கும். குழந்தைகளுக்கான பொருட்களை வாங்கி அவர்களை மகிழ்ச்சி அடைய செய்வதில் மிகச் சிறப்பாக செயலாற்றுவீங்க. அதே போல் பெண்களை பொறுத்த வரைக்கும் இழுபறியாக இருந்துட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் கூட இனி வரக்கூடிய நாட்களில் முடிவுக்கு வந்துடுங்க. புதிய தொடர்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக லாபம் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். இடமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் காணப்படுது. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களே, பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதனால் இந்த பொறுப்புகளை நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக வந்து செயல்படுத்தணும். உற்சாகமாக எதையும் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ஆர்வம் வந்து உங்களுக்கு நிறையவே இருக்கும். விருந்து கேளிக்கைகளில் பங்கு கொண்டு நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணுவீங்க. கடன் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ இது வரைக்கும் இருந்த அளவுக்கு இல்லாமல் இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்குரியதாகவே இருக்கும். வீண் அலைச்சல், வீண் பயம் எல்லாம் வந்து சரியாக போயிடுங்க. அடுத்தவர் செய்யக்கூடிய இடையூறுகளால் உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுமோ அப்படின்லாம் பயப்படாதீங்க. ஏன்னா அவங்க செய்யக்கூடிய இடையூறுகளை கூட உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய சாமர்த்தியம் உங்ககிட்ட இப்போ அதிகமாகவே இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் எடுத்த காரியத்தை எப்படியும் செய்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு வெறித்தனத்தோடு வந்து செயல்பட்டு அதையெல்லாம் செய்து முடிப்பீங்க. இருப்பினும் கூட வீண் செலவுகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் உறுதியாக இருக்குது. அதையெல்லாம் வந்து பார்த்து செலவு பண்ணுங்கள். வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில் போய் தங்கி வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கெல்லாம் இருக்குது. பணவரவானது எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. அதே போல் பெரியவர்களுடைய நேசம் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் கார், பைக் அப்படின்னு வாங்கக்கூடிய வாகன யோக அமைப்புகள் எல்லாம் இருக்குது. ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்விக்கான செலவுகளானது அதிகமாகவே இருக்கும். திறமை வெளிப்பட்டு புதிய நபர்களுடைய அறிமுகத்தோடு நீங்கள் சிறப்பான ஒரு நன்மைகள் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குங்க. இந்த நாள் உங்களுக்கு இன்னுமே வந்து சிறப்பாக இருக்கணும். ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், தடைகள் எல்லாம் விலகணும் அப்படின்றதுக்காக சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்துட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மனதில் தைரியமானது அதிகமாகும், எதிலும் வெற்றிகளானது கிடைக்கும். மேலும் இந்த மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக மார்ச் மாதம் 15, 16, 17, அதாவது பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது. இந்த நாட்களில் கொஞ்சம் கவனமாக நீங்கள் செயல்படுங்க. இந்த பதிவில் நீங்கள் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் அதெல்லாம் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.